மதுரை கோ.புதூர் அல் அமீன் மேல்நிலைப் பள்ளியில் C A.கணபதி-G.கஸ்தூரிபாய் அறக்கட்டளை சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி கொடை வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பள்ளி தாளாளர் முகமது இத்ரீஸ் மற்றும் அல் அமீன் நகர் ஜமாத் தலைவர் முகமது இலியாஸ் தலைமை தாங்கினர். தலைமை ஆசிரியர் ஷேக் நபி மற்றும் முதுகலை கணித ஆசிரியர் தமிழ்குமரன் முன்னிலை வகித்தனர். C A.கணபதி-G.கஸ்தூரிபாய் அறக்கட்டளையின் சார்பாக முப்பது மாணவர்களுக்கு வாஷிங் மிஷின், குளிர் சாதன பெட்டி, டேபிள் ஃபேன், கிரைண்டர், மின் விசிறி, டூல்ஸ் கிட், மிக்சி, நூறு மாணவர்களுக்கு பள்ளி சீருடைகள் மற்றும் அறுநூறு மாணவர்களுக்கு மதிய சிறப்பு உணவு வழங்கி கௌரவித்தனர். தமிழ் ஆர்வலர் ஆதித்தா மற்றும் அரிமா மாரியப்பன் ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சிறப்பு விருந்தினர்களின் சேவைகளை பாராட்டி நீதிபதி விஜயராணி அவர்களுக்கு நீதி செம்மல் விருது, இந்து சமய அறநிலைத்துறை துணை ஆணையர் செல்வி அவர்களுக்கு ஆன்மீக செம்மல் விருது, வழக்கறிஞர் லட்சுமி அவர்களுக்கு சமூக காவலர் விருது மற்றும் தமிழ் ஆர்வலர் ஆதித்தா அவர்களுக்கு கல்வி புரவலர் விருது ஆகிய விருதுகளை பள்ளி தாளாளர் முகமது இத்ரிஸ் அவர்கள் வழங்கி கௌரவித்தார். மேலும் மதுரை மாவட்டத்தில் படிக்கின்ற அனைத்து மாணவ மாணவியர்களின் தனித்திறன் மற்றும் இலக்கிய படைப்பாற்றலை வளர்க்கும் விதமாக பள்ளியில் இலக்கிய பூங்கா சிறப்பு விருந்தினர் நீதிபதி விஜயராணி துவக்கி வைத்தார். தொழிற்கல்வி ஆசிரியர் முகைதீன் பிச்சை வரவேற்று உரையாற்றினார். தமிழ் ஆசிரியர் தௌபிக் ராஜா நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கினார். முதுகலை ஆசிரியர் முகமது ரஃபி நன்றி உரையாற்றினார். விழா ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள் செய்திருந்தனர்.
அல்-அமீன் மேல்நிலைப்பள்ளி துணை ஆணையர் அம்மா அவர்களுக்கு வழங்கி சிறப்பு செய்யுமாறு பள்ளியின் தாளாளர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாணவர்கள் நல்லா கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்தலாம்.
இறைவனுக்கே எல்லா புகழும். நமது அல்-அமீன் மேல்நிலைப் பள்ளியில் இன்று C A.கணபதி-G.கஸ்தூரிபாய் அறக்கட்டளையின் சார்பில் கல்வி கொடை வழங்கும் விழா இனிதே ஆரம்பமாகிக் கொண்டு நடைபெற்று வருகிறது. இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்று திரு காஜி எஸ் முகமது இத்ரீஸ் தாளாளர் அவர்களையும் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு
அதனால எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு சில சிரமங்கள் இருந்தாலும் அந்த சிரமங்கள்லாம் காணாமல் போகணும். அவர் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அவருக்கு அனைவரின் சார்பாக இந்த பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறேன்.
தமிழ் ஆர்வலர் அஜிதா அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி கல்வி புரவலர் விருது வழங்கி சிறப்பு செய்வதில் பள்ளி பெருமிதம் கொள்கிறது. கல்வி புரவலர் விருதை எம் பள்ளியின் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய தாளாளர் அவர்கள் வழங்கி சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். விருதை மரியாதைக்குரிய எம் பள்ளியின் தாளாளர் மற்றும் தமிழ் இயக்கத்தின் பொருளாளர் ஐயா மாரியப்பன் ஐயா அவர்கள் இணைந்து வழங்கும் நிகழ்வு.
சாப்பிட்டு முடிச்சுட்டு மறந்துடாம தட்டை, நீங்க சாப்பிட்ட பிளேட் கொண்டு வந்து கீழே விழுந்தாதீங்க. அந்த பேப்பரை கொண்டு போய் டஸ்ட்பின்ல போடுங்க, குப்பை தொட்டியில போடுங்க.